Hello friends, welcome to Viji Thiags. விழுப்புரத்துக்கிட்ட இருக்க இரும்பை இந்த இடத்துல இருக்க மகா காளீஸ்வரர் ஆலயத்தை பற்றிய வரலாறு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஆலயத்துக்குள்ளே போய் நம்ம விரிவாக பேசலாம். 6ஆம் நூற்றாண்டு துவக்கத்தில் மூன்றாம் குலோத்துங்க சோழனால் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இருஞ்சேரி அப்படின்ற பெயரில் தான் இருந்திருக்கு. இலும்பை மரங்கள் நிறைய இருந்ததால் இந்த ஊர் பார்த்திங்கன்னா மருவி மருவி இரும்பை அப்படின்னு மாறிடுச்சு. மகாகாளீஸ்வரருக்கு 3 லிங்கங்கள் 3 இடங்கள்ல இருக்குது இந்தியாவில். அதில் பார்த்திங்கன்னா இந்த இடம் மத்திய இடமாக கருதப்படுது. அதுதான் இந்த ஆலயத்தோட இன்னும் ஒரு தனி சிறப்பு.
குயில் மொழி அம்மை, அந்த அம்மனை தரிசிச்சுட்டு நம்ம வெளியில் வந்தாச்சு. உள்ளே பார்த்திங்கன்னா சிவபெருமானையும் நம்ம தரிசிச்சாச்சு. காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். இங்கே பார்க்கக்கூடிய இந்த சலவிருட்சம் பார்த்துட்டு நம்ம அப்படியே கோவிலை சுற்றி வருவோம். இங்கே பார்க்குற இந்த கோவில் பார்த்திங்கன்னா அம்மனுக்கான தனி சன்னதி, குயில் மொழி அம்மை. பேரே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மூலையில் நம்ம பார்க்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நவகிரக சன்னதி, பைரவருக்கான சன்னதி, கொடிமரம், முன்னாடி நந்தி பகவான். அப்படியே உள்ளே போனோன்னா நம்ம சிவபெருமானை தரிசிப்போம். வாங்க உள்ளே போகலாம். 276 சிவ ஸ்தலங்களில் தொண்டை நாட்டு ஸ்தலம் 32வது தலமாக இந்த ஸ்தலம் கருதப்படுது. இரும்பை மாகாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இக்கோவில் கல்வெட்டு. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இருஞ்சேரி அப்படின்னு அழைக்கப்படுது. வடக்கே உஜ்ஜயினி மாகாளம், தெற்கே அம்பர் மாகாளம், மூன்றாவது இரும்பை மாகாளம். வடநாடு தென்னாடு இரும்பை மாகாளம் நடுநாடு. அதை தான் நம்ம இப்போ தரிசிக்கிறோம். குலோத்துங்க சோழ மன்னரால் கட்டப்பட்டது. 7ஆம் நூற்றாண்டுலேயே இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா கட்டப்பட்டிருக்கு. குளத்தின் அருகில் பார்த்திங்கன்னா ஒரு மரத்தடியில் சித்தர் ஒருவர் தபசு செய்கிற மாதிரி இருக்கும். பட்டினத்தார் பார்த்திங்கன்னா பாடல் பாடியிருக்கார் இந்த ஸ்தலத்தை பற்றி. மாதா உடல சலித்தான் வல்வினையேன் கால் சலித்தேன் வேதாவும் கை சலித்து விட்டானே நாதா இரும்பையூர் வாழ் சிவனே இன்னம் ஓர் அன்னை கருப்பையூர் வாராமர்க. அழகாக பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு இருக்கும். ஸ்ரீ மது சுந்தர நாயகி குயில் மொழி அம்மை சமேத ஸ்ரீ மகாகாலேஸ்வரர் சன்னதி தான் இந்த ஆலயம். இங்கே இருக்க சித்தர் பெயர் பார்க்கும் பொழுது கடுவேலி சித்தர். இந்த மாகாளம் அப்படின்னும் போது இரும்பை மாகாளம். சலவிருட்சம் புன்னை மரம். அந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடியது தான் புன்னை மரம்.
தரிசிக்க வேண்டியவங்கன்னு பார்த்தீங்கன்னா உத்திராடம் பூராடம் அவங்க தரிசிக்கிறதுக்கு ஒரு ஸ்தலமாக கருதப்படுது. ஆயில்ய நட்சத்திரம் அவங்களுக்கும். நடுநாடாக கருதப்படக்கூடிய இந்த இரும்பை மாகாளம் இந்த இடத்த கண்டிப்பாக தரிசிக்க மறக்காதீங்க. முக்கியமாக வடக்கே உஜ்ஜயினியில் நம்ம பார்க்குறோம் பாருங்கள், அதே மாதிரி தான் இங்கே இருக்க சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். தெற்கே அம்பர் மாகாளம். மாகாளம் அப்படின்ட்டு இந்த சிவபெருமானுக்கு 3 இடங்கள் பிரித்து வச்சுருக்காங்க. அதில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த இரும்பை மாகாளம் நடுநாட்டு ஸ்தலமாக கருதப்படுது. கண்டிப்பாக 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோவிலை தரிசிக்க மறக்காதீங்க. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓவியங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. 7ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி தான் இந்த சுவற்றில் நிறைய ஓவியங்கள்லாம் வந்து பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க. இன்னும் அந்த பெயிண்டிங்லாம் ரொம்ப அழகாகவே இருக்குது. அடுத்தபடி இங்கே இருக்க இந்த சிற்பங்களும் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். மேலே அப்படியே எழும்பின மாதிரி இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா சிமெண்ட் இதுவாக இருக்கும். அதுதான் 7ஆம் நூற்றாண்டில் அழகாக பார்த்தீங்கன்னா செய்திருக்காங்க. முருகனை பாடு மனமே முத்தமிழால் தினமே, முருகவேலின் அருளை நாடு பாமாலை சூடு, முருகவேலின் அருளை நாடு பாமாலை சூடு, வள்ளியம்மை தெய்வானை மனமுடிந்த நாதனே, மலைகள் தோறும் கோவில் கொண்டு உயர்ந்த சுவாமி நாதனே.
ஆலயத்துக்கு பின்புறத்தில் முருகப்பெருமான், துர்க்கை, பிரம்மன் தரிசிச்சுட்டு நம்ம வெளியில் வரும்பொழுது பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்குது. பாவம் தீர்க்கக்கூடிய குளம் அப்படின்னு இங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க. இந்த கிராமத்தில் கழுவேலி சித்தர் ஒரு முறை பார்த்திங்கன்னா தவம் செய்துட்டு இருக்கார். அவர் செய்கிற அந்த கடுமையான தவத்தால் இங்கே வெப்பம் அதிகமாயிடுது அப்படின்ட்டு மக்கள் உணர்றாங்க. அவரோட தவத்தை கலைக்கணும்னு பார்க்குறாங்க. கலைக்கும் போது எதனா சாபம் விட்டுருவாரோ அப்படின்ட்டு யாருமே கலைக்க மாட்றாங்க. மன்னன் குலோத்துங்க சோழன் அவருக்கு அதுக்கும் இந்த விஷயம் போகுது. அவர் என்ன பண்ணுறார், கோவிலில் நடனமாடக்கூடிய வள்ளி அப்படின்ற நடன மாதுக்கிட்ட இவரோட இந்த தவத்தை கலைக்கணும், அப்போதான் இந்த ஊர் பார்த்திங்கன்னா குளிர்ச்சியாகும், மழை வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதன்படி வள்ளின்ற அந்த நாட்டிய மங்கை இவர்கிட்ட வந்து நாட்டியம் ஆடி பார்க்குறாங்க. இலை தழை இதைகளை சாப்பிட்றதால அவருக்கு எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த மரத்துல இருந்து அப்பளப்பூன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதில் கொஞ்சம் காரம், மிளகாய், உப்பு இதெல்லாம் தடவி மேலேருந்து ஒரு இலை மாதிரி போடுறாங்க அந்த அப்பளப்பூ. அந்த வள்ளி அந்த பெண் போட்ட அந்த பூ அவர் இலை நினச்சி சாப்பிட்றாரு. இதை மாதிரி சாப்பிட சாப்பிட ஒரு உணர்ச்சி வருது. இதன் மூலமாக கண்ணை திறந்து அவர் பார்க்குறாரு. அவர் தவத்தை பார்த்தீங்கன்னா அந்த வள்ளின்ற நாட்டியமங்கை கலைச்சிடுறாங்க.
அதுக்கப்புறம் இங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க, நீங்கள் தவம் புரியாதீங்க, ரொம்ப வெப்பமாகுது, மழை வரல அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவர் தவத்துலேருந்து வெளியில் வந்த பிறகு நல்லா மழையும் வர ஆரம்பிக்குது. ஊரும் பார்த்திங்கன்னா நல்லா செழித்து வளருது. இந்த கோவிலோட திருவிழாவப்ப வள்ளி நாட்டியம் ஆடும்போது சலங்கையில் இருக்க அந்த ஒரு முத்து போய் தெரித்து விழுது. அந்த சலங்கையை எடுத்து பாதத்தில் கட்டுறாரு இந்த கழுவேலி சித்தர். இதை பார்த்தோன்னே எல்லாம் எள்ளி நகையாடுறாங்க. உடனே கோபம் வந்துட்டு அந்த சிவன் கிட்ட சொல்கிறார், நீ வந்து ஒரு கல்லை மழையாக வர வைக்கணும் அப்படின்ட்டு. அதன்படி இங்கே இருக்க சுயம்பு மூர்த்தி சிவலிங்க பெருமான் 3 துண்டுகளாக பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் தரிசிக்கும் பொழுது கூட செப்பு கம்பிகள் வைத்து கட்டியிருப்பாங்க, நீங்கள் வந்தாலும் பார்க்கலாம். இதன் மூலமாக இங்கே இருக்க கழுவேலி சித்தருக்கு சிவபெருமான் காட்சி அளிக்கிறார். இங்கே இருக்க எள்ளி நகையாடிய மக்கள் பார்த்தீங்கன்னா அவரை தரிசிக்கிறாங்க. அவர் வந்து இங்கே முக்தி பெற்ற ஸ்தலமாக கருதப்படுது. சிவராத்திரி, திருக்கார்த்திகை, பிரதோஷம், பங்குனி உத்திரம் இங்கே கோவிலில் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக நடைபெறக்கூடிய விசேஷங்கள். நம்ம திண்டிவனத்திலேருந்து விழுப்புரம் செல்லக்கூடிய பைபாஸ் சாலையில் தான் இந்த கோவிலை தரிசிக்கிறோம். பாடல் பெற்ற ஸ்தலம், அதுவும் தேவார பதிகங்களில் இடம்பெற்ற இந்த ஸ்தலங்களை தரிசிக்க மறக்காதீங்க. தொடர்ந்து வரக்கூடிய முரட்டாண்டி அந்த இடத்துல இருக்க நவகிரக கோவில், அடுத்தபடி நம்ம பிரத்தங்கரா தேவி ஆலயம். தொடர்ந்து இந்த சாலைகளில் புது புது ஆலயங்கள் நிறைய இருக்குது. அடுத்தபடி 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஆலயமும் இருக்குது. எல்லா பதிவுகளும் பார்க்க Viji Thiags சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு ஆலயத்தில் சந்திப்போம். இரண்ய கசிபுவை கொல்றதுக்காக நரசிம்ம அவதாரம் எடுக்கிறார் விஷ்ணு பகவான். அதை மாதிரி எடுத்துட்டு ரொம்ப உக்கிரமாக இருக்கும்போது அவரை சாந்திப்படுத்துறதுக்காக சிவபெருமான் ஒரு அவதாரம் எடுக்கிறார், சரபேஸ்வரர் அவதாரம். அந்த அவதாரத்தோட பெரிய காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க சிவலிங்கத்தோட. இந்த ஆலயம் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம் இங்கே சரபேஸ்வரரை தரிசிக்கிறது. இந்த ஆலயத்தோட வரலாறு தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து வரக்கூடிய ஆலயங்கள் பார்க்கணும் பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஊக்கப்படுத்தக்கூடியவங்க லைக்ஸை போடுங்க.